வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா அரசியல் கட்சியினுடைய பிரபலங்கள், தலைவர்கள் அவர்களோட ஜாதகம் எப்படி இருக்கு, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பேசிட்டு வரோம். நம்மளோட ஜோதிடர் ராபின் அவர்கள் இணைந்திருக்காங்க. இன்னைக்கு பேச இருக்கக்கூடிய ஜாதகம் ராகுல் காந்தி. நிறைய பேச வேண்டியிருக்கு, பேசலாம். வணக்கம் சார். சார், நீண்ட நெடிய அரசியல் போராட்டம் ராகுல் காந்தியால் இன்று வரை ஒரு அதிகாரமிக்க பதவிக்கும் வர முடியலை. அது ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற உயர்ந்த பதவிக்கு இன்னைக்கு வந்துட்டாலும் கூட ஒரு பிரதமராகிற கனவுங்கிறது அவருக்கு நீண்ட காலமாக தள்ளி போயிட்டே இருக்கு. அவருடைய பிறவி பலன் எப்படி தான் இருக்குது சார்?
ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தா அவங்க தனுசு ராசியில் பிறந்திருக்காங்க, மூல நட்சத்திரம். இதில் தனுசு ராசி வானத்தில் எந்த கட்டத்தில் இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம அதை சொல்ல முடியும். அதாவது ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலன்கள் இருக்கு. இந்த இடத்துல பிறந்தா இவங்க இப்படி தான் அப்படிங்கிறது கிடையாது. அது எப்படின்னா 12 ராசியும் 12 குரூப், உலகத்தை 12 குரூப்பாக பிரிச்சுறாங்க.
ஓகே.
அப்படி பிரிக்கிறதுல ஒரு குரூப் மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, இந்த உலகத்தில் ஒரு கொலை செய்திருக்காங்க. ஒருவர் கொலை செய்யப்படுறார். கொலை செய்யப்பட்ட பிறகு ஒரு குடும்பம் பிரிஞ்சு தனியாக வருது. அப்படிப்பட்ட குடும்பம் தனுசு ராசியில் வரும்.
ஓகே.
இல்லாமல் ஒருவர் ஒரு நிறுவனத்துக்காக உழைக்கிறார். ஒரு நல்ல நிலையில் வந்த உடனே அந்த உழைச்சி கஷ்டப்பட்டவரை பிரித்து விடுறாங்க. இவங்களும் இதில் தான் வருவாங்க.
ஓகே.
இதே மாதிரி ஒருவர் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, ஆனால் அதை இன்னொருவர் அந்த பலத்தை எடுத்துக்கிட்டு இவரை வெளியே தள்ளிடுறாரு.
இப்படி புரிஞ்சுக்கலாம், உழைக்க ஒருவர் பலனுக்கு ஒருவர்.
சதிகள், பலனுக்கு ஒருவர்.
ஓகே.
இந்த மாதிரி பட்டவங்க எல்லாருமே இந்த ராசியில தான் வருவாங்க.
ஓகே.
அதே போல் ராகுல் காந்தி அவர்கள் ஃபேமிலியும் இதே போல் ஒரு நிலை வரும்போது அவங்க அப்பா சாகடிக்கப்படுறாரு, அதுக்கப்புறம் இந்த குடும்பம் வருது. இந்த தனுசு ராசியில் எவரெல்லாம் இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்களோ உலகத்தில், உலகம் முச்சோடும் இப்படிப்பட்ட கைவிடப்பட்டவங்க, தங்களுடைய சொத்தை இழந்தவங்க, தங்களுடைய உத்தியோகத்தை இழந்தவங்க, அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து குடும்பத்துக்காக ரொம்ப உழைச்சிருப்பாங்க, அவங்களுடையதை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு நிர்கதியான நிலைக்கு வெளியே தள்ளப்படுறவங்களும் இந்த ராசிக்குள்ளே தான் வருவாங்க.
ஓகே. ஓகே.
இவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இதை சந்திச்சு ஆகணும் அவங்க. அது அவங்க தலைவிதி இது. அப்போ ராகுல் காந்தி அவர்கள் எதுக்குள்ளே வர்றாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு கொலை செய்யப்பட்டோ இதை மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனவங்க இருப்பாங்க.
ஓகே.
ஆக்சிடெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த குடும்பம் ஒரு நிர்கதியான நிலைக்கு வரும். அதுவும் இதுக்குள்ளே தான் வருவாங்க. 12 ராசியில் இதைப்படி 12 குரூப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு பிறந்த நட்சத்திரம் வேறையாக இருக்கும். இப்போ இதில் தான் இருப்பாங்க. இப்போ மேச ராசியில் சந்திரன் இருப்பான்.
ஓகே.
அப்போது அது இந்த ராசியில் நீங்கள் எந்த ராசியில் சொல்லணும் அப்படின்னு இந்த கட்டம் கிடையாது. ஏன்னா அந்த ராசியில் அந்த நட்சத்திரம் இருக்குன்னா இதுக்கு முந்தைய ஜென்மத்தினுடைய கர்மாவை சுமந்து பூமியில் வந்து புள்ளி கால் பதிச்ச இடம்தான் அதே தவிர ஆனால் அது ராசி கிடையாது, அவங்க கர்மாவினுடைய ராசி.
ஓகே.
அதனால் என்ன சொல்ல வரேன்னா, ராகு அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு அஸ்ட்ராலஜி உண்டு, சூரியன் அவருக்கு தலைமையில் ஒரு அஸ்ட்ராலஜி உண்டு, சனி அவருக்கு தலைமையில் ஒரு அஸ்ட்ராலஜி உண்டு.
ம். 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 ஓகே.
இப்போ நான் சொல்ல வர்றது சனியின் தலைமையில் இருக்கிற அஸ்ட்ராலஜி.
ஓகே.
ஏன்னா ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது ஒருவர் அப்படின்னா, சனியின் கையிலிருந்து ஆண்டவனாலேயே யாரையும் காப்பாற்ற முடியாது.
ம். சரி.
ஆண்டவனே பிச்சை எடுக்கிற வச்சவர் தான் சனி.
ம்.
அவர் நீதியை கரெக்டாக செய்வார்.
ம்.
மற்ற 8 கோள்களும் விட்டுரும், ஆனால் சனி விடவே மாட்டார்.
ஓகே. ஓகே.
பிடிச்ச புடியில நிறுத்திடுவார், ஆண்டவனே நிறுத்தி நிறுத்திடுவார்.
ஓ!
இப்போ ஆண்டவன் ஒருவரை மன்னிப்பு கொடுத்துட்டார், இவரை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கொடுத்துட்டா சனி அதுக்கு பதிலாக ஆண்டவனை பிடிச்சி நிறுத்திடும்.
ம். ம். ஓ! சரி.
சிலர் ஆண்டவன் மேலே நம்பிக்கை வச்சிருப்பாங்க.
ம்.
எப்படின்னா, என்ன எல்லாம் கடவுள் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வைக்கிறவங்களை அந்த கடவுளே பிடிச்சி நிறுத்திட்டு போயிடும்.
ம். ஓகே. ஆ.
இதுதான் சனி.
ஆ.
சனி ஒருவரை பிடிச்சிட்டா அவங்க தற்கொலை பண்ணணும்னு போனாலும் சாக முடியாது, உலகத்திலேருந்து தப்பி ஓடிடணும்னு எங்கேயாவது போனாலும் தந்திரத்தை பயன்படுத்தினாலும் ஓட முடியாது, ஒருவருடைய உதவியை பெறலானாலும் உதவியும் பெற முடியாது.
ஓ! ம். ஓகே.
அப்படி பிடிச்சுக்கிடும்.
ஓகே.
அவங்கள நட்டு வெயிலில் போட்டு வாட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிடும்.
ம்.
இதுதான் சனி.
ம்.
இந்த சனியினுடைய துன்பத்தை கடந்து வெளியேறினவங்க தான் இவங்க.
ஓகே.
இவங்களுக்குள்ள மொத்த கர்மாவையும் எடுத்தாச்சு.
சரி.
எடுத்துக்கிட்டு வெளியேற்றி விட்டப்பட்ட இடத்துல தான் இவர் இருக்கிறார். அதாவது நான் ராசியை புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன்.
ஆ.
இப்போ இந்த இடத்துல தான் இவர் இருக்கார். இப்படி இருக்கவங்களுக்கு தலைவிதி என்ன அப்படின்னு பார்த்தா, இவர்கள் பிறந்த நட்சத்திரத்தோடு வருகிற திசைகள் எப்படி படிப்படியாக வருதுன்னு பார்த்தா, 2019க்கு பிறகு ராகுல் காந்தி அவர்களுக்கு ராகு திசை வருகிறது.
ம். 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 ஓகே. அது அது நன்மையா? என்ன செய்ய போகுது?
ராகு திசை ஒரு கீழ்நிலைக்கு வர முடியுமே தவிர முதல் நிலைக்கு வர முடியாது.
ஓகே. Okay. Okay. அதனால தான் போன முறை பலவீனமா 2019 பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் கூட ஆக முடியல.
அப்போ
காங்கிரஸால எதிர்க்கட்சி வரிசையில கூட உட்கார முடியல. அதுக்கான இடமே பிடிக்கல.
உட்கார முடியாது.
55 இடம் வேணும். அதுவே அவங்க பிடிக்கல.
பிடிக்க கரெக்ட்.
அதுவே அவருடைய ராகு பலனுடைய நீட்சியா தான் பார்க்குறீங்க.
அதான் அதான் அதுதான் அதனால பிடிக்க முடியாது.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த ராகு சுயசாரம் பெற்று இருக்குது.
ம்.
ஒரு கிரகம் சுயசாரம் பெற்று இருந்தால் அவங்க யாருக்கும் தலகுனிய மாட்டாங்க, யாருக்கும் துரோகமும் பண்ண மாட்டாங்க, யாரோடு ஒத்தும் போக மாட்டாங்க.
ம். ஓகே.
இவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற கட்சிகளில் இருக்கிறவங்களையே இவங்களால சமாளிக்க முடியாது.
ஓகே.
இவங்களும் அதுக்கு எசைஞ்ச மாட்டாங்க.
நீங்க சொல்ற எல்லாமே 2019 காலகட்டங்கள்ல இருந்து.
2019ல இருந்தே வரும்.
ஓகே. ஆனா இப்ப 2024ல ஒரு எதிர்க்கட்சி தலைவரா வரைக்கும் உயர்ந்திருக்கார்ல சார். அது அது
அதுதான் எதிர்கட்சி வரைக்கும். ஆனால் பிரதமராக முடிசூட முடியாது.
தன் வாழ்நாள்ல எப்பவுமே முடியாது அவருடைய பலன்.
ஒரு இது இருக்குது.
ஓகே.
ஒன்று என்னன்னா, இந்த நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார்.
சரி.
இந்த நட்சத்திராதிபதியும் மக நட்சத்திரத்தில் போய் இருக்குது.
ஓகே.
மகம் ஜகமாலும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
ஆனால் கேது மகத்தில் இருந்தா அதுவும் சுயசாரம் பெற்று இருக்கு.
ஓகே.
சுயசாரம் பெற்றிருந்தா எனக்கு வேண்டாம்,
ம்.
எல்லாரும் தெரிஞ்செடுக்கிற நேரத்தில் வேண்டான்னிடுவார். ஏன்னா அது ஒரு
இல்ல, நமக்கு கடந்த கால உதாரணமே இருக்கு. மன்மோகன் சிங்கை பிரதமரா கை காட்டினதும் காங்கிரஸ் கட்சி தான். அவங்க குடும்பத்திலேருந்து யாரும் இருக்கல. அது மாதிரி தான் ஒரு சூழல் வருங்கிறீங்க பெரும்பாலும்.
அதான் வரும். அவர் அந்த ராகுல் காந்தி அவர்களால் அந்த உயர்ந்த நிலைக்கு தலை சூட்டணும்னா ஆண் மூலம் அரசாளும்னு சொல்லுவாங்க. ஆண் மூலம் அரசாளும்னா இவர் கல்யாணம் பண்ணியிருக்கணும்.
ஓகே.
கல்யாணம் பண்ணுனா மட்டும்தான் அரசாள முடியும்.
ஓகே.
சன்னியாசிகளுக்கு இங்கே இடம் கிடையாது.
50 வயதை தாண்டிட்டாரு. இனி அதுக்கான பலன் இருக்கா அவர் ஜாதகத்துல?
50 கல்யாண பலன் இவர் கல்யாணம் பண்ண மாட்டார்.
சரி, சரி.
ஏன்னா கல்யாண கிரகங்கள் வந்து அதாவது என்னென்னா, இந்த தனுசு ராசிக்கு ஆப்போசிட்ல செவ்வாயும் சூரியனும் இருக்கு.
ம். சரி.
செவ்வாயும் சூரியனும் எங்கு இணைந்திருந்தாலும் இளமையிலே விதவையாம்னு சொல்லியிருக்கு.
ஓ!
ஒன்று. அதனால இவர் கல்யாணம் ஆனாலும் அந்த பெண் அவங்களோட சேர்ந்து வாழாது. அப்படி ஒரு விதி இருக்கு.
ஓகே, ஓகே. ஆ.
அதனால் இவர் அதை சேர்ந்து வாழ மாட்டார். இப்போ இவர் சுயசாரம் பெற்று, ராகு சுயசாரம் பெற்றிருக்கிறதுனால ஒரு எதிர்கட்சியா வரலாம்.
ம். மாறலாம். இப்ப வந்துட்டாரு. எதிர்க்கட்சி தலைவராகவே இருக்காரு இப்ப.
எதிர்கட்சி வரலாம். அதை தாண்டி இவங்க வர முடியாது. ஆனால் இவங்க இதன் ரெண்டாவது ஊருக்குள்ள யார் இருக்கான்னா ஆலோசனை கொடுக்குறவங்க இது உள்ளுக்க இருக்கிறாங்க.
ஓகே, ஓகே.
அந்த ராசிக்குள்ள ஆலோசனை கொடுக்குறவங்க ரெண்டாம் தர மந்திரிகள், முதல் மந்திரி இல்லை, ரெண்டாம் தர மந்திரிகள் எல்லாம்
ஓகே. ஓகே. ஒருவேளை என்னைக்காவது ஆட்சிக்கு வந்தா கூட அவர் 2ஆம் தரமா தான் இருப்பார்.
உள்துறையோ ஏதாவது ரெண்டாம் தரமாக தான் அவர் வருவாரே ஒழிய முதல் தர மந்திரியாக அவர் வர முடியாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா இந்த ராசி தான் அவருக்கு ஆளுதுன்னா அது இப்படி தான் ஆளும்.
ம். ஓகே.
இதுக்கு மாற்று கருத்தும் கிடையாது, மாற்றவும் முடியாது.
இன்னொன்னு கேள்விக்கோட கேட்கணும் சார். அவருடைய உங்களுடைய குரல்ல இருந்து வரும்போது நீங்க சொன்னீங்க, நிறைய இழப்புகளை அவர் கடந்த காலத்துல பார்த்திருக்கார். அவருடைய தந்தை ஒரு இறப்பா இருக்கலாம். ஸ்ரீபெரும்புதூர்ல நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் அவர் தந்தையை இழந்ததா இருக்கலாம். அவருடைய பாட்டி இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஒரு தன் பாதுகாவலராலேயே சுட்டு கொல்லப்பட்ட சம்பவமா இருக்கலாம். அவருடைய சஞ்சய் தத் அவங்களுடைய குடும்பத்தில் அவருடைய அப்பாவினுடைய சகோதரர் அவர் ஒரு விமான விபத்தில் இறந்ததா இருக்கலாம். இப்படி வழிகளையே பார்த்து வர்ற பலன் தான் இந்த ஜாதகத்துக்கு இயல்புலேயே இருக்கா?
அந்த அந்த ஃபேமிலிக்குள்ளே அப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இந்த ராசி இதே மாதிரி நான் சொன்னேன், உலகத்தில் இருக்கிற இது அறியப்பட்டு இருக்கிறவங்க, அறியப்படாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஓ! இதே மாதிரியான பின்னணி கொண்ட குடும்பம் இருக்கும்.
இதே மாதிரி பின்னணி நிறைய குடும்பங்கள்ல இருக்கும்.
ஓகே.
அனைவரும் இந்த ராசிக்குள்ளே தான் வருவாங்க.
இது ஒரு வேளை ஒரு ஸ்டார் குடும்பங்கிறனால நமக்கு தெரியுது.
தெரியுது, மற்ற மாதிரி தெரியவே செய்யாது.
ஓகே. ஓகே. ஆ.
இப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கட்டம் இதுக்கு இருக்கவே செய்யும்.
ம். ம். ஓகே. ஆ.
அந்த இதை பண்ணுனா இது நிவர்த்தி ஆகும் அப்படி ஒரு இது இருக்கு.
ஓகே.
இது உள்ளுக்கு நம்ம நரேந்திர மோடி அவர்களுக்கு 3 ராஜயோகங்கள் இருக்கு.
ஓகே.
ராஜயோகம் 3 யோகங்கள் இருக்கிறதுனால அவங்கள ஒரு தரம் வீழ்த்த முடியாது.
ஓகே.
அவங்க இருக்கிறது வரை வீழ்த்த முடியாது.
ஓ! ஓ!
அது ஒன்று. இப்போ இவருக்கு ஒரு ராஜயோகம் இருக்கு.
சரி.
புதன் தான் அந்த ராஜயோகத்தை கொடுக்கிறவர்.
சரி.
அதாவது புதன் ரோஹிணி 2ஆம் பாதத்தில் இருக்கு.
ஆ.
இந்த ரோஹிணி 2ஆம் பாதம் வந்து ஒரு ராஜயோகம்.
சரி.
இந்த 2ஆம் பாதம் தான் ராஜயோகம். அதில் புதன் இருக்கு. இவர் தேர்தலை சந்திக்கிற நேரங்களில் இந்த புதன் புத்தி வந்தால்
ம்.
ம்.
இவர் ஒருவேளை மேலே போகலாம்.
ஓ! மேல போலாம். ஓகே.
ஆனாலும் அது புதன் தான். புதன்னாலும் சொற்ப காலம்தான் இருக்கும்.
ஓகே.
அவங்களால ஒரு 5 வருஷம் ஆட்சிங்குமோ அதெல்லாம் நிறைவேற்ற முடியாது.
ஆட்சியவே கவுந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதே கவுந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இவர் போய் வேற ஒருவரை ஏற்றுறதுக்கும் இதில் வாய்ப்பு இருக்குது.
ஓகே. சரி. அவருக்கு அந்த பதவி ஆசை இருக்குமா சார்? அந்த ஜாதக பலன்படி? ஏன்னா எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பத்தில பிறந்திருக்காரு. அவர் எதிர்க்கட்சி தலைவரா இப்ப தான் இருக்காரு. என்ன கேட்டாலும் காங்கிரஸ் தேசிய தலைவரா இருங்கன்னா இன்னொரு ஆள கை காட்டுறாரு. இப்படி எல்லா பொறுப்புகளையும் அவருக்கு தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை தான் அந்த ஜாதக பலனுக்கு இருக்குமா? அல்லது அது சும்மா அரசியலுக்காக பண்ற மாரி தோணுதா சார்?
இது எப்படின்னா கரெக்டு தான் நீங்கள் கேட்குறது, இது கரெக்டு. இவருக்கு சன்னியாசித்தனம் அதிகம்.
ஓகே.
சன்னியாசினாலே இருக்கிறதையும் விட்டு யாரிடமும் ஒப்படைச்சிக்கிட்டு வெளியேறுறது, இதுதான் சன்னியாசித்தனம்.
ஓகே. சரி.
தனக்கு ஒன்றும் சேர்க்காது, தனக்கும் ஆனால் பிறருக்கு மறைமுகமாக நிறைய உதவி செய்வார்.
ம். ஓகே.
மறைமுகமாக.
ஆ.
இப்போ நம்ம அவரை பார்த்தா வெளியே தெரியாமல் அவர்கிட்ட உதவி பெற்றவர்கள் மட்டும்தான் வெளியே இவர் எனக்கு செய்தார், அதை பண்ணார், இதை பண்ணாருன்னு சொல்ல முடியுமே தவிர இவராக ஒரு ஆளுக்கு உதவி பண்ணுன்னு சொல்லவே மாட்டார்.
ம். ஆ, ஆ.
என்னன்னா இந்த மகம் பிறந்திருக்குது, அந்த கேது இருக்கிறது மகம், சந்திரன் இருக்கிறது மூலம்.
ஆ, ஆ. ம்.
இந்த கேது ஆதிக்கம் பெற்றவங்க ட்ரஸ்ட் வைக்கிறது, சமூக சேவை செய்கிறது, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுகள் இருக்கலாம், ட்ரஸ்ட்டுகள் மக்களுக்கு சேவை செய்கிறதெல்லாம் இதுக்குள்ளே தான் வரும்.
ஓகே. ம். ம். ம், ம். ஆமா, ஆமா. ஆ. சேவை அமைப்புகள்.
சேவை அமைப்புகள், புண்ணியம் செய்கிறது, மக்களுக்கு புண்ணியம் செய்கிறது, இதெல்லாம் இந்த கட்டத்துக்குள்ளே தான் இருக்கு.
ஓகே. ஓகே.
இந்த கட்டத்தில் இந்த புண்ணியம் இவர் இன்னும் அதிகமாக செய்தால் அடுத்த ஜென்மத்தில்,
ஓ! அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போயிட்டீங்க.
ஆமாம், அடுத்த ஜென்மத்தில் தான் அது நிறைவேறும்.
ஆ. ஓகே.
ஏன்னா இதுக்கு 9ஆம் வீடு மகுடம் சூடுகிற வீடு, அதாவது சிம்மம்.
ஓகே. ஆ.
சிம்மம் மகுடம் சூடணும்னா சிம்மம் இனி அடுத்த ஜென்மம் தான் வரணும்.
ஓகே. ஆ.
இந்த ஜென்மத்தில் புண்ணியத்தை அதிகமாக சேர்த்தா மகுடம் சூடலாம்.
ஆ. ஆ.
ஏன்னா இது அதிகாரத்தில் இருந்து புண்ணியம் சேர்க்கும் போது மகுடம், அதிகாரம் இல்லாமல் ஏழைகளுக்கு உணவு தானங்கள் இப்படிலாம் பண்ணுனா பெரிய பணக்காரர்களாக பிறப்பாங்க, பெரிய செல்வந்தர்களுடைய பிள்ளைகளாக பிறப்பாங்க.
ஓகே, okay. ஓகே. இப்ப அதிகாரம் இருக்கும்போது பண்றதுனால நீங்க அடுத்த ஜென்மத்தில அவருக்கு ஓகே, ஓகே.
அதிகார ஜென்மத்தில் அரசராக தான் வரணும். ஒரு அரசரோ, இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி இளவரசர், இப்போ இளவரசர், ஆனால் இனி அரசராக வரலாம்.
ஆ. சரி, சரி. ஓகே. சரி, ஏதாவது ஒரு பரிகாரங்கள் செய்றதன் மூலமா, இந்த ஜென்மத்திலே அவர் தன்ன மீண்டும் ஒரு நிலைநிறுத்திக்க முடியும்னு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா ஜாதகப்படி?
இதில் பரிகாரம் நிறைய பரிகாரம் இருக்குது.
ம். ம்.
பரிகாரத்துக்கு அவர் உட்படுவாரா அப்படி பார்ப்பாங்க.
ஓகே, ஓகே.
உட்படணும்னா இந்த ராகு கேது தொடர்பு ஏற்படக்கூடாது.
ஓகே.
ராகு கேது தொடர்பு ஏற்பட்டால் பரிகாரமே கிடையாது.
ம். சரி.
இதில் குருவோ சனியோ இப்படிப்பட்ட தொடர்பு அவருக்கு ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக அவர் பரிகாரத்துக்கு உட்பட்டு ஜெயிச்சிடலாம்.
ம். ம். ஓகே.
ஆனால் இவர் பரிகாரத்துக்குள்ள வரவே மாட்டார்.
இல்ல நீங்க சொல்ற பரிகாரத்துல ஒண்ணு திருமணம் பண்ணணும்ல சொல்றீங்க.
இது ஒன்று இருக்குது. என்னன்னா இது பிறந்ததோட சம்மந்தப்பட்டது. ஆண் மூலம் அரசாளும் அப்படின்னா திருமணம் பண்ணுனா இவருக்கு ஜாதக அமைப்பே மாறும்.
ஓகே. ஆ.
அது பூரக ஜாதகம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
2 பேர் சேரும்போது ஒருவர் ஒருவருக்கு உதவி பண்ணி தூக்கி வைக்கிறது.
ஓகே.
அதே போல் உபஜயஸ்தானம்னு ஒன்று வேலை செய்கிறோம்.
ம்.
உபஜயம்னா மனைவி இந்த ஸ்தானத்தில் வரும்போது, அம்மா இந்த ஸ்தானத்தில் வரும்போது, அப்பா இந்த ஸ்தானத்தில் வரும்போது அவங்களால எனக்கு உதவி.
ஆ. ம். ஓகே.
அது உபஜயம். அந்த உபஜயம் வந்து இவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஆ.
பிறவியில் ஆண் அதுதான் இவங்களுக்கு கிடையாது.
ஆ.
மனைவி வந்து விட்டால் அரசாள ஆரம்பிச்சிடும்.
ஓகே. இப்போ முதல்ல செய்ய வேண்டியது ராகுல் காந்தியினுடைய தொண்டர்கள் கட்சியை வளர்க்க வேண்டியதில்லை, ராகுல் காந்திக்கு மேலே திருமணம் செய்யறதுக்கான வேண்டியது.
திருமணம் செய்ய வேண்டியது.
சார், இதை தாண்டி நம்ம அந்த அரசியல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இவ்வளோ பெரிய வலிகளை தாங்கியிருக்கார்ல சார், சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்க்குறோம் உறவுகளை இழந்திருக்காங்க. அந்த வலி அந்த மனிதருடைய ஜாதக பலன்படி ஒரு பெயின்ஃபுல்லான லைஃப் தான் இருக்குமா எப்போவுமே, அல்லது அதுலேருந்து மீண்டிருப்பாரா சார் ஜாதகப்படி?
என்னன்னா இவருக்கு இந்த நட்சத்திரத்தை பற்றி நான் ஒன்று சொல்லிடுறேன். ராகு கேது அப்படிங்கிறவங்க தலை வெட்டப்பட்டு தலை ஒரு பக்கமும் அதனுடைய உடல் வேறு பக்கமுமா பிரிஞ்சு போச்சு. இவங்க வந்து தலைமை ஏற்ற உடனேயே கட்சியெல்லாம் உடைஞ்சிரும்.
ஓகே. ஓ ஓ.
முதல்ல இதான் அந்த நட்சத்திரத்தினுடைய வேலை.
ஓகே.
இவங்களால சேர்க்கவே முடியாது.
இல்லை, இப்பவும் பார்த்தா கட்சியினுடைய தேசிய தலைமை மல்லிகார்ஜுன கார்கே தான் இருக்கார். ஒருவேளை அவங்க ஜாதகம் பார்த்து தான் இதை அவாய்ட் பண்ணியிருப்பாரா இருக்குமா?
இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இது இப்போ ஒரு குடும்பத்தில் வீடு பாக பிரிவினை வைக்கணும்னு வைங்களாம்.
ம்.
இந்த ராகு நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறா, இந்த கேது நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறா அப்படின்னு அந்த குடும்பத்தில் பார்த்து ஒரு பெரிய ஒரு 1000 கோடி சொத்து இருக்கு, பாக பிரிவினை வைக்கணும்.
ம். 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 ஆ.
அப்போ இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோ, லக்கணத்துக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறவங்களோ இந்த பாக பிரிவினை ஆரம்பித்தால் ஒரு பிரச்சனை இருக்காது.
ஓகே. ஆ. சரி. ஆ. ம்.
ஒரு கட்சியை கூட்டி தலைவராக இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் வந்தால் அந்த கட்சி உடஞ்சே போயிடும்.
ம். ஓகே. ஆ. ஆ.
கட்சியே இருக்காது, உடஞ்சி துண்டு துண்டு துண்டாக உடஞ்சிரும்.
ஓகே. ஓகே.
இப்போ அதுதான். இப்போ பாருங்க, நீங்கள் இதையும் வச்சு அவங்க வாழ்க்கையோட சம்மந்தப்படுத்தி பாருங்க, இப்படி தான் போகும்.
ஓகே.
இவர் கேது நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார்.
ம்.
கேது நட்சத்திரம்னாலே அடிமட்டத்திலிருந்தே 1 2 3 4ன்னு வளர்ந்து வர்றவங்க.
ம்.
கேதுன்னா இதான் வளர்ச்சி.
ஆ, வளர்ச்சி.
திடீர்னு வளர்ச்சி இது கிடையாது, திடீர் வளர்ச்சி கிடையாது.
ஓகே.
இடுதலைவர்களும் இவங்க கிடையாது.
இடுதலைவர்கள்லாம் என்னன்னு
இடுதலைவர்கள்னா இப்போ ஒரு கட்சி இருக்கு, தலைமை இல்லை.
ம். ம்.
தலைமை இல்லைன்னா ஒரு தலைவர், அப்போ திடீர் தலைவர்.
ம். திடீர் தலைவர் edappadipalaniswamy உருவான மாதிரி அதிமுகவுக்கு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் கும்பராசியோட சேர்ந்த edappadipalaniswamy கும்பராசியில சனி வரும்போது வந்ததா சொன்னேன்.
ஓகே. ஆ. ஓகே.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, சிலருக்கு இது சந்தேகம் இருக்கு, அது எப்படி இடுதலைவர்கள்னு இந்த ராசியை சொல்றீங்கன்னா, 4 ஜீவன்கள் இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு ஜீவன் ரிஷப ராசியில இருக்கு, நாட்டு ஜீவன்.
ம். ம்.
ஒன்று காட்டு ஜீவன், அது சிம்ம ராசியில இருக்கு.
ம்.
ஒன்று மனித ஜீவன்கள், அது விருச்சிக ராசியில இருக்கு.
ஓகே.
ஒன்று பறவையில் ஜீவன்கள், அந்த பறவையின் தலைவர் அவர் கருடன், அவர் அங்கே இருக்கார்.
சரி. ஆ.
இந்த கருடன் எப்படி வந்தான்னா, இந்த இந்திரன் இருக்கார், இந்திரன் தான் தலைவன்.
ம். ம்.
அந்த தலைவனுக்கு பதிலாக ஒரு தலைவரை தெரிந்தெடுப்பாங்க.
ம். ஓகே. ஆ.
தலைவர் பிரம்மாவுடைய புத்திரர்களை அவர் பரியாசம் பண்ணுவார்.
ஆ.
அப்போ பரியாசம் பண்ணாலும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் புது தலைவர்களை தெரிந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு திடீராக ஒரு தலைவரை ஏற்படுத்துவாங்க.
ஆ. ஓகே.
அப்போ அந்த ராசியில தான் அவர் இருக்கிறார், திடீர் தலைவர்.
திடீர் தலைவர்.
அப்போ இந்த ராசியில யாராக இருந்தாலும் திடீர் தலைவர் தான்.
ஓகே.
இதுதான். ஆனா அவங்க எந்த உச்சத்துக்கும் போவாங்க.
சரி. ம்.
அந்த தலைவர் அவர் என்ன செய்வார்னா, கருடன் தேவலோகத்துல போய் அமிர்தத்தை தூக்கிட்டு வந்துடுவார்.
ஓ!
யாராலையும் தூக்க முடியாது.
அது சரி.
இந்திரன் அவரை வஜ்ரத்தால தாக்குவான். ஆனா ஒரு சிறகை உதிர்த்து விட்டுக்கிட்டு அவர் வந்துருவார்.
ஆ. ஆ. ஆ.
யாரும் தொட முடியாத தொட்டுருவாங்க. அவ்வளோ உச்சத்துக்கு போவாங்க அப்படிப்பட்டவங்க.
சரி. சரி சார்.
ஆனா அப்படிப்பட்ட இவங்களுக்கு ஜாதகத்துல என்னன்னா, இப்போதைக்கு ராகு இந்த கும்பராசியில இருக்கு.
சரி, சரி. ஓகே.
பெருந்தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இவருக்கு உதவி பண்ணுனா இந்த கட்சி வளர்ந்து ஆட்சிக்கு வரும்.
ஓகே.
ஆனா இவர் தலைவராக இருக்க மாட்டார்.
இவர் இருக்க மாட்டாரு. ஓகே. ரொம்ப நன்றி. ராகுல் காந்தி அவர்களை குறித்தும் அவருடைய ஜாதகம் குறித்தும் நிறைவான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப நன்றி சார்.
தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து வேற வேற அரசியல் தலைவர்களும் அரசியல் அப்டேட்ஸ்களை பற்றியும் தொடர்ச்சியாக சமகால நிகழ்வுகளை பற்றியும் நம்ம ஜாதகங்களை தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
இந்த அடிப்படை நான் சொல்லக்கூடிய இந்த அஸ்ட்ராலஜியை பற்றி தெரியணும்னா அஸ்ட்ரோ ராபின் ஒரு சேனல் இருக்குது, அதில் நீங்கள் போய் பாருங்கள், அதில் உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே. நான் அதோட லிங்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருவோம் சார்.
ஆ சரி, கொடுத்துறேன்.
ப்ளஸ் உங்கள் நம்பரும் நம்ம இதில் போட்டுருவோம். ரொம்ப நன்றி.
ஆ போடுங்க.
நன்றி.